Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பெரிய லெவலில் போட்டி இல்லைன்றதை இது முன்கூட்டி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சின்னம் விஷயத்தில் குழப்பம் வரும், சின்னம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் கிடைக்காம போச்சுன்னா பார்த்தீங்களா, இப்போ கிடைக்கல அப்படின்ற மாதிரி பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிடும் சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டார். இன்னொரு விஷயம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் ஈரோடு இடைத்தேர்தலில். பா நம்மளுக்கு தெரியும், திமுக தான் பார்த்தீங்கன்னா லீடுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக ஏற்கனவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாதிக்கு பாதி சீட்டு பாஜக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதிக்கு பாதி சீட்னா நல்லா நினச்சி பாருங்கள். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பாதி சீட்டு கேட்குறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கொண்டு வரதுக்கும் ஒரு முயற்சி நடந்துட்டு வரதா சொல்கிறாங்க. மொதல் சசிகலா தான் பொதுச் செயலாளர் முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் யாருமே சொல்ல உதயகுமார் சொ ஆரம்பிச்சு விட்டாரு. அம்மா சமாதியில் போய் எல்லாருமே அதே அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சிறைக்கு போனோன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனாங்க. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது டெல்லியோட பார்த்தீங்கன்னா அனுசரிச்சுட்டு போனார். ஆனால் இப்போ இப்படி கிடையாது. சிவசேனாக்கு எப்படி நடச்சோ அதே மாதிரி நம்மளுக்கு நடந்துரும் சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக லைட்டாக வந்து விட்டு கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிட்டாரு. அதை பாஜக பார்த்தீங்கன்னா விடுமா, பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடியே அதிமுக தான். க அதிமுக வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாடி பறி ஏறுற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. நாலஞ்சு பகுதியில் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ மூணு நாளாக ஜுரம் சொன்னது. ஜுரம் எதனால் வந்துச்சுன்னா இடி ரைடு, அந்த ஐடி ரைடெலாம் விட்டுருவாங்கன்னு ப பயம். ராமலிங்கம் அதாவது எடப்பாடி பழனிசாமி சம்மந்தி வீட்டில் ஐடி ரைடு, ஸோ இதெல்லாம் நெருக்கடி தந்துருன்ற பயம் இருக்குது. அதே மாதிரி எடப்பாடியோட அக்கா மகன் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரைடுன்ற மாதிரி தான் வந்து விஷயம் வெளியே இருக்குது. ஸோ இதனால தான் ஜுரம். அதே மாதிரி வந்து வேலுமணின்னு தனி ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. வேலுமணி பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு பத்து இடங்கள் சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வேலுமணி போட்டுக்கிறார். இன்னும் பாஜக பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் இருக்காங்க. மித்த எட்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேரில் நாலு பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு விசுவாசமாக இருக்காங்க. ஒரு இன்னும் நாலு பேர் விசுவாசமாக இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வர சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிடறதுக்கான வாய்ப்பு தர மாட்டார். ஸோ இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா வேலுமணி கிரவுண்ட் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாரு. யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணும், யார் யார் பார்த்தீங்கன்னா நம்ம தனி அணியாக பிரிஞ்சால் யார் யார் நம்ம பின்னாடி வருவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போயே ஒரு ஸ்ட்ராட்டஜி போட ஆரம்பிச்சிட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி தந்துருன்றாங்க. அதே மாதிரி பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா பாஜக போட்டியிடுது. ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு தப்பி தவறி முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா கொஞ்ச நாள் கூட நிற்க நீடிக்க மாட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எதுக்கு விரும்ப மாட்டாங்கன்னா பாஜக. ஸோ நம்மளுக்கு தெரியும், பாஜக சொல்கிறத நடுவில் இப்போ நடுவில் கூட்டணி இல்லைன்றத தைரியமாக சொல்லிட்டார். ஸோ எப்போ இருந்தாலும் இவர் விலகி போயிடுவார் அப்படின்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை எதிர்க்க துணிஞ்சிருவார். என்ன தான் லாக் பண்ணி வச்சுருந்தாலுமே, அது இப்போ இந்த தேர்தல் சின்னத்தை முடக்கி முடக்குனாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி என்ன போய் வந்து பிரச்சாரம் பண்ணுவார்னா நான் வந்து டெல்லி எதிர்த்தேன், அதனால் பார்த்தீங்கன்னா முடக்கிட்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா ஜெயலலிதா இவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. சசிகலாமே இப்போ பாஜகவோட பார்த்தீங்கன்னா அனுசரணையாக தான் போகிறாங்க. டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா அனுசரணையாக தான் போகிறாரு. ஓபிஎஸும் அதை தான் ஃபாலோ பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுறது தான் ஓபிஎஸும் ஃபாலோ பண்ண காலி பண்ணிடுவாங்க அரசியலேருந்தே. எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஸோ டெல்லி எதிர்த்தா என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இடி அது ஐடி ரைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டு அரசியலே காலி பண்ணி விட்டுருவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. எப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்ம வழிக்கு வந்தே ஆவார் அப்படின்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இருக்குது. அதனால தான் இடி ரைடு ஐடி எல்லாம் பெரிய லெவலில் விடலை, திமுக சைடே விட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி விஷயம் வெளியே இருக்குது. ஏன்னா நம்ம ஆள், ஸோ நமக்குள்ளே கூட்டணி வந்துடுவார், அவர் மேலே ரைடு விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி தான் எண்ணத்தில் இருக்காங்க. திமுக தான் நம்ம காலி பண்ணணுன்றக்காண்டி திமுக சைடு தான் விட்டுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நம்ம ஆள் தான் வந்துருவான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் பாஜக இன்னும் வரைக்கும் இருக்காங்க. அந்த அளவுக்கு விஷயம் கையில் இருக்குன்றாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.